நான் பேச வர்றது வந்து கேஜிஎஃப் மக்களுக்கு தெரிஞ்சு எஜுகேஷன் பற்றி தெரிஞ்சுக்கணும். இந்த ஜெயின் காலேஜ் கேஜிஎஃப்ல ஜெயின் காலேஜ் இருக்குது. ஜெயின் காலேஜில் ஒரு ஒரு கோர்ஸுக்கு நம்மளது வந்து கவர்மெண்ட் காலேஜ் ஒன்று இருக்குது. காட்டுமாரியம்மன் கோயில்கிட்ட கவர்மெண்ட் காலேஜ், பக்கா கவர்மெண்ட். இது ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட் பாருங்கள். Fees structure BBA per year 50,000. அதே பிபிஏ கவர்மெண்ட் காலேஜில் 4,500 ரூபாய். அதே ஜெயின் காலேஜில் 50,000 ரூபாய். மக்களே, எல்லாம் ஒரே எஜுகேஷன் தான். கவர்மெண்ட் காலேஜில் என்ன இருக்குதோ அதே எஜுகேஷன் தான் இங்கே இருக்குது. ஜெயின் காலேஜில் எதுவும் டிஃப்ரெண்ட் இல்லை. ஃபர்ஸ்ட் இயருக்கு 50,000 ரூபாய், செகண்ட் இயருக்கு 50,000 ரூபாய், தேர்ட் இயருக்கு 50,000 ரூபாய். இது பிபிஏ. அந்த பிபிஏல அதே நம்ம கவர்மெண்ட் காலேஜில் 4,500 ரூபாய் ஃபர்ஸ்ட் இயருக்கு, செகண்ட் இயருக்கு 4,500 ரூபாய், தேர்ட் இயருக்கு 4,500 ரூபாய். எல்லாம் டோட்டலாக போனால் கூட 15,000 ரூபாய் முடியுது. இங்கே 1.5 லட்ச ரூபாய். இதுக்கு எதுக்கு வித்தியாசம் ஆகுது? என்ன எஜுகேஷன் இருக்குது? எனக்கு தயவுசெய்து ஜெயின் காலேஜில் எனக்கு கொஞ்சம் சொல்லணும். என்ன எஜுகேஷன் உங்களுக்கு மட்டும் என்ன ஸ்பெஷல் எஜுகேஷன் கொடுத்துருக்கிறீங்க, என்ன டெவலப்மெண்ட் இருக்குது? நீ கேட்டால் என்னன்ற, நான் வெளியிலேருந்து பெரிய பெரிய கம்பெனிகளை எடுத்து வந்து இங்கேருந்து நான் படித்து முடிச்சவனும் அப்படியே வேலை போயிடுறேன். அதுக்காக ஃபீஸ் வாங்குறேன். அது தங்கவயல் எம்எல்ஏ பண்ணுகிறாங்களே, பெரிய பெரிய கம்பெனிகள் டைப் எடுத்துன்னு வந்து அதை கவர்மெண்ட் காலேஜில் பண்ணுறாங்களே, அவங்களும் பண்ணுகிறாங்களே. நீங்கள் நல்ல ஒரு கிட்டத்தட்ட ஒரு நல்ல ஒரு டெவலப்மெண்ட் பண்ணி நீங்கள் கவர்மெண்ட் காலேஜை நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் வச்சுக்கிறாங்க எம்எல்ஏ மேடம். அதுக்கு நான் நன்றி சொல்கிறேன் எம்எல்ஏ மேடம்க்கு. ஏன்னா எஜுகேஷன் பாருங்க, எஜுகேஷனில் பணம் கட்டுறது பாருங்க. அந்த பணத்தை நெக்ஸ்ட் பிகாமுக்கு ஜெயின் காலேஜில் 38,000 ரூபாய் ஃபர்ஸ்ட் இயர், செகண்ட் இயருக்கு 38,000 ரூபாய், தேர்ட் இயருக்கு 38,000 ரூபாய். இதே கவர்மெண்ட் காலேஜில் காட்டுமாரியம்மன் கோயில் கவர்மெண்ட் காலேஜ் ரொம்ப அருமையாக கட்டிக்கிறாங்க, நல்ல பட்ஜெட்டில் கட்டிக்கிறாங்க, ரொம்ப தரமான காலேஜ். 4,500 ரூபாய் ஃபர்ஸ்ட் இயருக்கு, செகண்ட் இயருக்கு 4,500 ரூபாய், தேர்ட் இயருக்கு 4,500 ரூபாய். எவ்வளோ ஆச்சுங்க? எல்லாம் சேர்த்தா 15,000 ரூபாயில். பிஎஸ்சி ஜெயின் காலேஜில் 26,000 ரூபாய் ஃபர்ஸ்ட் இயருக்கு, செகண்ட் இயருக்கு 26,000 ரூபாய், தேர்ட் இயருக்கு 26,000 ரூபாய். பிஜிபி 26,000 ரூபாய், 26,000 ரூபாய், 26,000 ரூபாய்.
இதே நம்ம கவர்மெண்ட் காலேஜில் 4500, 5000 வச்சு இந்த 15,000 ஆகும். இல்லை எஜுகேஷன்னா வித்தியாசம் வருது, மக்கள் புரிஞ்சுக்கணும். எஜுகேஷன் ஒன்றும் வித்தியாசமும் வரல. கவர்மெண்ட் என்ன டீச்சர் இருக்கிறாங்களோ அதே டீச்சர் தான், இதே சிலபஸ் தான் இங்கேயும் இருக்கு. இங்கே ஒன்றும் ஸ்பெஷலாக வந்து யாரும் வந்து ஹைடெக் டீச்சர்னு யாரும் வர்றதில்லை. நம்ம டீச்சருங்களும் குறை சொல்றதில்லை. ஏன்னா அவன் சுவாசிக்கிற காற்று கூட பீஸ் வாங்குறான். அந்த பில்டிங்கு, தண்ணிக்கு, அந்த இருக்கிற ஸ்கூல் டீச்சருக்கு A to Z அவன் வாழறதுக்கு ஃபீஸ் வாங்குறான் தவிர கவர்மெண்ட்ல அந்த மாதிரி இல்லை. நம்மளை தங்கவயல் எம்எல்ஏக்கு எனக்கு பணிவான வேண்டுகோள், தயவுசெய்து இந்த தடவை ஒரு அவேர்னஸ் பண்ணுங்க மக்களுக்கு. மக்களுக்கு அவேர்னஸ் என்னன்னு பண்ணனா, தங்கவயல்ல கவர்மெண்ட் காலேஜ் இருக்கு, இன்னைக்கு எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா இருக்கிறதுனால தயவுசெய்து ஃபீஸ் லோயஸ்ட் ஸ்ட்ரக்சர் இருக்கிறதுனால எல்லா மக்களும் இதில் சேருங்கன்ட்டு நீங்கள் பண்ண. இல்லைன்னா எங்களுடைய ஹியூமன் ரைட்ஸ் சார்பாக நாங்களே அவேர்னஸ் பண்ணுறோம், நாங்களே பாம்லெட் போடுறோம். இது ஒன்று ஆச்சுங்களா. Next Mahavir Jain school. Last டைமே நான் மகாவீர் ஜெயின் ஸ்கூலுக்கு பெரிய இஷ்யூ ஆச்சு. கர்நாடகா எஜுகேஷன் கமிஷன் மட்டும் அப்போ காவேரி மேடம் இருந்தாங்க எஜுகேஷன் கமிஷன் லெட்டர் கொடுத்து, எஜுகேஷன் பிரின்சிபால் சார் லெட்டர் கொடுத்து, இவங்களுக்கு அட்மிஷன் என்ன ஆகுது, அட்மிஷன் தவிர எக்ஸ்ட்ரா ஆள் எடுக்கக்கூடாது. லாஸ்ட் இயர் சரி அட்மிஷன்லாம் ஆயிடுச்சு, அந்த இயரில் சரி ஓகே ஆயிடுச்சுன்னு விட்டுருவாங்க. இவங்க 10th வந்து டாப்பர்னு போடுறாங்க. 10த்துக்கு இவங்களுக்கு அப்ரூவலே இல்லை. எவ்வளோ அப்ரூவல் இருக்குதுன்னு தெரியுமா? 10த்துக்கு இவங்களுக்கு 10th class உக்காரத்துக்கு 70, only 70 members. Section A B C D எது இருந்தாங்கன்னா கூட அட்லீஸ்ட் ஒரு 150 பேர் தான் இருக்கும். இன்னைக்கு எவ்வளோ பேர் இருக்கிறாங்க? செக்ஷன் எத்தனை இருக்குதுன்னு தெரியாது எனக்கு, எவ்வளோ அப்ரூவல் இருக்குது. அவங்களுக்கு அலாட்மெண்ட் இருக்கிறது கிட்டத்தட்ட மகாவீர் ஜெயின் ஸ்கூலுக்கு ஒரே 650 பேர். எக்ஸ்ட்ரா ஒரு 10 ஸ்கூலு அப்ரூவல் வாங்கினா கூட 1000 பேர். ஆனால் அவன் அட்மிஷன் பண்ணுறது 1100 பேர், கிட்டத்தட்ட 2100 பேர். இந்த தடவை விடவே மாட்டோம். இந்த தடவை லீகல் ஃபைட் ஆகும், முன்னெச்சரிக்கை சொல்லிடுறோம். தங்க வயலுக்கு நாங்கள் சொல்றது கடமைப்பட்டது என்னன்னா, மக்களை சிந்திங்க. கவர்மெண்ட்டுடைய ரொம்ப ரொம்ப ஃபெசிலிட்டி கொடுத்துங்கிறாங்க. தங்க வயல் எஜுகேஷனுக்குன்ட்டு தங்க வயல் எம்எல்ஏ நல்ல மாதிரி பண்றாங்க. நம்ம இந்த ஆப்ஷனுக்கெல்லாம் வந்து வேற மாதிரி எந்த நெகட்டிவ் பாயிண்ட்ல நாங்கள் பேசுறதுக்கு விரும்புறதில்லை. ஏன்னா ஒரு கவர்மெண்ட் ஜூனியர் காலேஜ், கவர்மெண்ட் காலேஜில் கிட்டத்தட்ட காட்டு மாரியம்மன் இருக்கிற கவர்மெண்ட் காலேஜில் லோவஸ்ட் ஃபீஸு, நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், நல்ல பில்டிங் வசதி, நல்ல மக்களுக்கு ஹாஸ்டல் வசதி எல்லாம் தங்கவயல் எம்எல்ஏ பண்ணி கொடுத்துக்கிற நேரத்தில் இந்த பிரைவேட் காலேஜுங்களை சேர்ந்து இவ்வளோ ஃபீஸ் கட்டி என்ன இதில் வெறும் பந்தாக்கோசரம் தான், அதை தவிர இது ஒன்று பியூர் எஜுகேஷன் கோசரம் இல்லை. ஏன்னா அவன் பில்டிங் ஸ்ட்ரக்சரு, கரண்ட் பில்லு, அவன் ஸ்கூல் சேலரி, அவன் டீச்சருக்கு கொடுக்குற சேலரி, A to Z மேனேஜ்மெண்ட்டுடைய building amount எல்லாம் சேர்த்து தான் இவ்வளோ அமௌண்ட் ஆகுது. 1.5 லட்ச ரூபாய் எங்க, 15,000 ரூபாய் எங்க? அதே மாதிரி மகாவீர் ஜெயினில் 8th படிக்கிற பசங்க புதுசாக ஜாயின் பண்ணுறவங்களுக்கு 26,000 ரூபாய். நம்ம எஜுகேஷன் டிடிபிக்கிறார், டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸர். இவர் மிங்கல் ஆயிட்டுக்கிறார் மாத்தது. இவர் மிங்கல் ஆயிட்டுக்கிறார் யாருக்கு? ಇಲ್ಲಿ ಕರ್ನಾಟಕದಲ್ಲಿ ಏನಾಗ್ತದೆ ಅಂದರೆ, ನಮ್ಮ KGF MLA ಮರೋ ಒಳ್ಳೆ ಡೆವಲಪ್ಮೆಂಟ್ ಮಾಡಿದ್ದಾರೆ KGF ಅಲ್ಲಿ. ಇಲ್ಲಿ ಕಾಟು ಮಾರಿ ಹತ್ರ ಗೌರ್ಮೆಂಟ್ ಕಾಲೇಜ್ ಒಂದಿದೆ. ಗೌರ್ಮೆಂಟ್ ಕಾಲೇಜಲ್ಲಿ ಏನಾಗ್ತದೆ ಅಂದರೆ, ಫೀಸ್ ಲೋಯೆಸ್ಟ್ ಫೀಸು, ಎಜುಕೇಷನ್ ಒಳ್ಳೆ ಒಳ್ಳೆ ಇನ್ಫ್ರಾಸ್ಟ್ರಕ್ಚರ್ ಎಲ್ಲ A to Z ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ. ಇಲ್ಲಿ ನಿಮ್ಮ ಜನ ಏನು ಏನಂದರೆ ಜೈನ್ ಕಾಲೇಜ್ ಜೈನ್ ಕಾಲೇಜಲ್ಲಿ ಹೋಗ್ತಾರೆ. ಜೈನ್ ಕಾಲೇಜಲ್ಲಿ ನಿಮ್ಮ ಫೀಸ್ ಸ್ಟ್ರಕ್ಚರ್ ಹೇಳ್ತೀನಿ, ಕೇಳ್ಕೊಳ್ಳಿ ದಯವಿಟ್ಟು. BBA first ಇಯರ್ಗೆ 50,000, ಸೆಕೆಂಡ್ ಇಯರ್ಗೆ 50,000, ಥರ್ಡ್ ಇಯರ್ಗೆ 50,000. BCA first ಇಯರ್ಗೆ 50,000, ಸೆಕೆಂಡ್ ಇಯರ್ಗೆ 50,000, ಥರ್ಡ್ ಇಯರ್ಗೆ 50,000. BCom first ಇಯರ್ಗೆ 38, ಸೆಕೆಂಡ್ ಇಯರ್ಗೆ 38, third year 38. BSc first ಇಯರ್ಗೆ 26, second year 26, third year 26. BGB 26, 26, 20. ಇದೇ ನಮ್ಮ ಗೌರ್ಮೆಂಟ್ ಕಾಲೇಜಲ್ಲಿ ಎಷ್ಟು ತುಂಬ ಕೂಡ ಬೇಡ, 5,000 ಇಟ್ಕೊಳ್ಳಿ. ಇಷ್ಟು ಕೋರ್ಸ್ಗಳ 5,000 ಇಟ್ಕೊಳ್ಳಿ. ಫಸ್ಟ್ ಇಯರ್ಗೆ 5,000 ಇಟ್ಕೊಳ್ಳಿ, 4,500 ಇರ್ತವೆ. ಮೇಡಮ್ ಫಿಕ್ಸ್ ಮಾಡಿ 5,000, 15,000 ಹೆಂಗೆ, 1.5 ಲಕ್ಷ ಹೆಂಗೆ? ಇದರಲ್ಲಿ ಏನು ಡೆವಲಪ್ಮೆಂಟ್, ಏನು ಎಜುಕೇಷನ್ ಇದೆ? ಎಲ್ಲ ಎಜುಕೇಷನ್ ಒಂದೇ ಅಲ್ಲ. ಗೌರ್ಮೆಂಟಲ್ಲಿ ಕೊಡುವುದು ಅದೇ ಟೀಚರ್ಗಳು ಹೈ ಕ್ಲಾಸಾಗಿ ಎಜುಕೇಷನ್ ಕೊಡ್ತಾರೆ. ಪ್ರೈವೇಟಲ್ಲಿ ಏನು ಎಜುಕೇಷನ್ ಇದೆ? ಓನ್ಲಿ ಕಲೆಕ್ಷನ್ ಫಾರ್ ಫೀಸ್, ಅದು ಬಿಟ್ಟರೆ ಯಾವುದೂ ಇಲ್ಲ. ನಮ್ಮ KGF MLAಗೆ ಒಂದು ನನ್ನ ಕಡೆಯಿಂದ ಹ್ಯೂಮನ್ ರೈಟ್ಸ್ ಪರವಾಗಿ ನಾನು ಅವ್ರು ಕೇಳ್ತಾ ಇರೋದು, ಮೇಡಮ್ ಅವರೇ ಅವೇರ್ನೆಸ್ ಕೊಡಬೇಕು, ಜನಕ್ಕೆ ಅವೇರ್ನೆಸ್ ಕೊಡಬೇಕು. ನೋಡಿ, ಗೌರ್ಮೆಂಟ್ ಕಾಲೇಜ್ ಒಳ್ಳೆ ಇನ್ಫ್ರಾಸ್ಟ್ರಕ್ಚರ್ ಇದೆ, ಒಳ್ಳೆ ಹಾಸ್ಟೆಲ್ಗಳಿದೆ KGF ಅಲ್ಲಿ. ದಯವಿಟ್ಟು ನಮ್ಮ ಜನ ಬಂದು ಕಡಿಮೆ ಫೀಸಲ್ಲಿ ಜಾಯಿನ್ ಮಾಡಿ ಗೌರ್ಮೆಂಟ್ ಇಂಪ್ರೂವ್ಮೆಂಟ್ ಮಾಡಬೇಕು ಎಜುಕೇಷನಲ್ಲಿ. ಅದು ಬಿಟ್ಟು ನಾವು ಪ್ರೈವೇಟ್ ಸ್ಕೂಲ್ ಜಾಯಿನ್ ಮಾಡಿಕೊಂಡು ಏನಿದೆ ರಿಸಲ್ಟು? ಏನಿಲ್ಲ, ಸೇಮ್. ಅವ್ರು ಕೇಳಿದ್ರೆ ನಾನು ಅಲ್ಲಿಂದ ಕರ್ಕೊಂಡು ಬರ್ತೀನಿ, ಬೇರೆ ಬೇರೆ ಕಂಪನಿಗೆಲ್ಲ ಕರ್ಕೊಂಡು ಬರ್ತೀನಿ, ಕರ್ಕೊಂಡು ಬಂದು ಇಲ್ಲಿ ಬಂದು ಅವ್ರ ಕ್ಲಾಸ್ ಫಿನಿಶ್ ಮಾಡಿದ ಮೇಲೆ ಕೆಲಸ ತಗೊಂಡು ಹೋಗ್ಬಿಟ್ಟು ಬಿಡ್ತೀನಿ. ಅವತ್ತು 70,000 ಸ್ಯಾಲ್ರಿ ಸಿಗುತ್ತೆ. 70,000 ಸ್ಯಾಲ್ರಿ ಅಂದರೆ ಎಲ್ಲಿ ನೀವು 3 ಇಯರ್ ಕೋರ್ಸ್ 1.5 ಲಕ್ಷ ತಗೊಳ್ತೀರಾ? ಬೇರೆ ಏನಿದೆ? ಎಷ್ಟು ಜನ ಕೆಲಸ ಮಾಡ್ತಾರೆ, ಎಷ್ಟು ಜನ ಓದ್ತಾರೆ? 1,000 ಜನ ಓದ್ತಾರ ಜೈನ್ ಸ್ಕೂಲಲ್ಲಿ? ನಾರ್ಮಲ್ ಆಗಿ ಅವರೇಜ್ ಅದು 50,000 ಇಂಟು 1 ಲಕ್ಷ ಇಟ್ಕೊಳ್ಳಿ, 1,000 ಜನಕ್ಕೆ ಎಷ್ಟಾಗುತ್ತೋ? ಎಷ್ಟು ನೀವು ಆಡಿಟ್ ಮಾಡ್ತೀರಾ ಯಾರು ಗೊತ್ತು? ಇದೆಲ್ಲ ಚೆಕ್. ಅದೇ ಥರ ಮಹಾವೀರ್ ಜೈನ್ ಸ್ಕೂಲು ಅವ್ರಿಗೆ ಅಲಾಟ್ಮೆಂಟ್ ಕೊಟ್ಟಿರುವುದೇ ಬರೇ 650, 630 ಸಮಥಿಂಗ್. ಅದೇ ಥರ 1 to 10 14 section allotment ಇದೆ. 14 ಸೆಕ್ಷನ್ ಮಾತ್ರ ಅಲಾಟ್ಮೆಂಟ್ ಅಲ್ಲಿ 14 section minimum 1 to 7 40 members, 8 to 10 70 members. ಹಂಗಂದ್ರೆ ಹೆಚ್ಚು ಕಡಿಮೆ 650. ಅದಕ್ಕೆ ಮೇಲೆ ನೀವು ಏನೇ ಹೆಚ್ಚು ಕಡಿಮೆ ತಗೊಂಡಿದ್ರೆ ಕೂಡ ಒಂದು 10 ಸೆಕ್ಷನ್ ತಗೊಂಡಿದ್ರೆ 1000 ಜನ ನೀವು ಅಡ್ಮಿಷನ್ ಕೊಡ್ತಾರೆ 1100 ಜನ. Last year Kolar district DDPI Krishnamurthy ನಮ್ಮ ಹತ್ರ ಕೇಳ್ಕೊಂಡಿದ್ದಾರೆ, ಸರ್ ಎಲ್ಲ ಅಡ್ಮಿಷನ್ ಆಯಿತು, ನೆಕ್ಸ್ಟ್ ಇಯರ್ ನಾವು ಫಾಲೋ ಮಾಡ್ತೀನಿ. ಇವತ್ತು ನಾನು ಈ ತಿಂಗಳು ಕೇಳಿದ್ದೀವಿ, ಇಲ್ಲ ಸರ್ ನಾ ಇವತ್ತು ಸ್ಟಾಪ್ ಮಾಡ್ತೀನಿ. ಈ ತಿಂಗಳು ಕೃಷ್ಣಮೂರ್ತಿ ಬಿಡಲ್ಲ, ಇನ್ನೊಬ್ರು ಬಿಡಲ್ಲ. ಲೀಗಲ್ ಆಗಿ ಮಾಡಿದರೆ ಒಪ್ಕೊಳ್ತೀವಿ. ಅದೇ ಥರ ಸಪೋಸ್ 2100 ಜನ ಅವ್ರು ಅಡ್ಮಿಷನ್ ಕೊಟ್ಟಿದ್ರೆ ಬೇರೆ ಸ್ಕೂಲ್ಗೆ ಅದೇ ಥರ ಅಡ್ಮಿಷನ್ ಕೊಡಿ, ಅವ್ರಿಗೆ ಮಾತ್ರ ಏನೋ ಪೆಸಲು 26,000 ಫೀಸ್ ತಗೊಳ್ತಾರೆ ಅಂದರೆ 2100 ಜನ ಎಷ್ಟಾಯಿತು ಲೆಕ್ಕ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ. ನಾರ್ಮಲ್ ಒಂದು 10,000 ಲೆಕ್ಕ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ, ಎಷ್ಟು 2200 ಮೆಂಬರ್ಸ್ಗೆ ಎಷ್ಟು ಆಡಿಟ್ ಮಾಡ್ತಾರೆ ನಿಮಗೆ? ನಿಮ್ಮ ಗೌರ್ಮೆಂಟಿಂದ ಆಡಿಟ್ ಕಳ್ಸಿರಲ್ಲ, ಎಷ್ಟು ಕಳ್ಸಿರಾ? ಹಂಗಂದ್ರೆ ನೀವು ಇದರಲ್ಲಿ ಮಿಂಗಲ್ ಆಗಿದ್ದೀರಾ, ಇವ್ರ ಹತ್ರ ಏನು ನಿಮ್ಗೆ ಸಮಥಿಂಗ್ ಹೋಗ್ತಾ ಇದೆ, ಅದಕ್ಕೆ ನೀವು ಇದೆಲ್ಲ ಕೇರ್ ಮಾಡಲ್ಲ. Education commissioner, MLA madam, ಎಜುಕೇಷನಲ್ಲಿ compromise ಬೇಕಾಗಲ್ಲ, ಎಜುಕೇಷನಲ್ಲಿ ಕಾಂಪ್ರಮೈಸೇ ಇಲ್ಲ. ನಮ್ಮ ಎಜುಕೇಷನ್ ಕೊಡಬೇಕು, ಇದು ಎಜುಕೇಷನ್ ಮೈನ್. ಇದಕ್ಕೆ ಎಲ್ಲ ಕಡೆ ಸಪೋರ್ಟ್ ಬರುತ್ತೆ. ಇವ್ರು ಯಾರಿಗೂ ದಯವಿಟ್ಟು ಸಪೋರ್ಟ್ ಕೊಡೋಕು ನಿಮ್ಮ ಹತ್ರ ಹೇಳಿದ್ರೆ ಕೂಡ ಎಲ್ಲ ಕೆಲವು ಸ್ಕೂಲಲ್ಲಿ ನಿಮ್ಮ ಹತ್ರ ಹೇಳ್ತೀನಿ, ಕೆಲವು ಇದರೆಲ್ಲ ತುಂಬ ಮಿಸ್ಯೂಸ್ಗಳು ಮಾಡ್ತಾರೆ. ಗೌರ್ಮೆಂಟ್ ಒಳ್ಳೆ ಇನ್ಫ್ರಾಸ್ಟ್ರಕ್ಚರ್ ಇದೆ, ಗೌರ್ಮೆಂಟ್ ಡೆವಲಪ್ಮೆಂಟ್ ಮಾಡಬೇಕು. ನನ್ನ ಮುಖಾಂತರ ಕೇಳ್ತಾ ಇದೀವಿ. ನಾನು MLA ಕೂಡ ಮನವಿ ಮಾಡ್ತಾ ಇರೋದು, ಗೌರ್ಮೆಂಟ್ ಡೆವಲಪ್ಮೆಂಟ್ ಮಾಡಬೇಕು, ಗೌರ್ಮೆಂಟ್ ಸ್ಕೂಲ್ ಡೆವಲಪ್ಮೆಂಟ್ ಇರಬೇಕು, ಪ್ರೈವೇಟ್ ಸ್ಕೂಲ್ ಕಡಿಮೆ ಮಾಡಿ, ಫೀಸ್ಗೆಲ್ಲ ತುಂಬ ಸ್ಟ್ರಕ್ಚರ್ ಕಡಿಮೆ ಮಾಡಬೇಕು. ಇಷ್ಟೇ ನನ್ನ ಮುಖಾಂತರ ಕೇಳ್ತಾ ಇದ್ದೀವಿ. ಜೈ ಹಿಂದ್, ಜೈ ಕರ್ನಾಟಕ.
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
SM Music Mix.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.